சீமையாண்ட சிங்கமே, இந்த தேச நாடு கண்டெடுத்த தங்கமே. சின்ன மருது பெரிய மருது சிங்கமே, சின்ன மருது பெரிய மருது சிங்கமே, நான் தினந்தோறும் வணங்குகின்ற தெய்வமே. சிவகங்கை சீமையாண்ட சிங்கமே, இந்த தேச நாடு கண்டெடுத்த தங்கமே. சிவகங்கை சீமையாண்ட சிங்கமே. காளையாறு கோயிலையும் கட்டி வைத்தவர், நம் காவல் தெய்வமாக வந்து காட்சி தந்தவர். காளையாறு கோயிலையே கட்டி வைத்தவர், நம் காவல் தெய்வமாக வந்து காட்சி தந்தவர். சிவகங்கை மன்னராக ஆட்சி செய்தவர், சிவகங்கை மன்னராக ஆட்சி செய்தவர், இந்த தேச மக்கள் வணங்குகின்ற தெய்வமானவர், இந்த தேச மக்கள் வணங்குகின்ற தெய்வமானவர். சிவகங்கை சிவகங்கை சீமையாண்ட சிங்கமே, இந்த தேச நாடு கண்டெடுத்த தங்கமே. சிவகங்கை சீமையாண்ட சிங்கமே. கேளு நாட்டை கண்டெடுத்த வீர தலைவனே, இந்த விண் உலகம் போட்டு வரை போற்றும் சிங்கமே. கேளு நாட்டை கண்டெடுத்த வீர தலைவனே, இந்த விண் உலகம் போட்டு வரை வாழும் சிங்கமே. சின்ன மருது பெரிய மருது சிங்கம் அல்லவே, சின்ன மருது பெரிய மருது சிங்கம் அல்லவே, நாம் தினந்தோறும் வணங்குகின்ற தெய்வம் அல்லவே, நாம் தினந்தோறும் வணங்குகின்ற தெய்வம் அல்லவே. சிவகங்கை சிவகங்கை சீமையாண்ட சிங்கமே, இந்த தேச நாடு கண்டெடுத்த தங்கமே. சிவகங்கை சீமையாண்ட சிங்கமே. பொன்னாத்தால் ஈண்டெடுத்த பொக்கிஷம் இங்கே, அவர் புகழோடு வாழ்ந்து சென்ற மருதி வீரரே. பொன்னாத்தால் பெற்றெடுத்த பொக்கிஷம் இங்கே, அவர் புகழோடு வாழ்ந்து வந்த வீர தலைவரே. வீரமருது என்று சொல்லும் போற்றும் தலைவரே, வீரமருது என்று சொல்லும் போற்றும் தலைவரே, இந்த விண்ணுலகம் உள்ளவரே வாழ்த்தும் தலைவரே, இந்த விண்ணுலகம் உள்ளவரை போற்றும் தலைவரே. சிவகங்கை சிவகங்கை சீ ஆண்ட சிங்கமே, இந்த தேச நாடு கண்டெடுத்த தங்கமே, சின்ன மருது பெரிய மருது சிங்கமே, சின்ன மருது பெரிய மருது சிங்கமே, நாம் தினந்தோறும் வணங்குகின்ற தெய்வமே, சிவகங்கை சீமையாண்ட சிங்கமே, இந்த தேச நாடு கண்டெடுத்த தங்கமே, சிவகங்கை சீமையாண்ட சிங்கமே. தாய் தந்தையோனும் நேருக்கு வணக்கமே. ஓடியா ஓடியா.
Hello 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 hello. தாய் தந்த தெய்வம் நம்முடைய எரிக்கு வணக்கமே.
தாய் தந்தையோனும் நேருக்கு வணக்கமே.
தாய் தந்த தெய்வம் நம்முடைய எரிக்கு வணக்கமே. தாய் சிறந்த புவியும் இல்லை, தஞ்சமிக்க மந்திரம் இல்லை. அந்த விளையாட்டு சொல்லும் வணக்கமே. இங்க வந்திருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே.
எங்க வணக்கமே.
அறமுறை இன்பமான மயக்கல அறுபத்தி நாலு
அறம்படி என்ப மயக்கலே இருபத்தி நான்கு.
அறமுறை இன்பமான மயக்கல அறுபத்தி நாலு கற்றுக் கொடுத்த ஆசானுக்கு வணக்கமே. இங்க வந்திருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே.
எங்க வணக்கமே.
பவன் பவன் படப்பையில பெண்ணாகி யானான பழனியப்பனுக்கும் வணக்கம்.
ஓடியா.
பவன் படப்பையில பெண்ணாகி யானான பழனியப்பனுக்கும் வணக்கம். இப்ப பாவாடை கட்டிக்கிட்டு
அங்கே பாவாடை கட்டிக்கிட்டு போடு.
ஐயா பாவாடை நல்ல பாவாடை பச்சை பாவாடை இந்த பாவாடை கட்டிக்கிட்டு மசால் கடலை விற்கும் பாபா திருமகள் தான் வணக்கம் வணக்கம்.
பாவாடை கட்டிக்கிட்டு மசால் கடல்ல விற்கும் பாபு புண்ணியவதிக்கு வணக்கம் வணக்கம்.
பெற்றவங்க மற்றவங்க உற்றவங்க சொல் கேட்டு கல்யாணம் பண்றவரே வணக்கம் வணக்கம்.
பெற்றவங்க மற்றவங்க உற்றவங்க சொற்கேட்டு கல்யாணம் செய்வதற்கு வணக்கம் வணக்கம்.
பெற்றவங்க மற்றவங்க உற்றவங்க சொல் கேட்டு கல்யாணம் பண்றவரே வணக்கம். இப்ப கதலியில தொழுவிட்டு மூட்டை பூச்சி மருந்து கைலாசம் போறவரே வணக்கம்.
கோவிந்தோ குழு கோவிந்தா கோவிந்தா.
பொல்லாத வட்டி வாங்கும் வல்லால கிண்டனுக்கு போடுகிறேன் நான் ஒரு வணக்கம் வணக்கம்.
வல்லாத வட்டி வாங்க வல்லாத உந்தனுக்கு போடுகிறேன் கொடி கொடி வணக்கம் வணக்கம்.
ஐயா பொல்லாத வட்டி வாங்கும் வல்லால கிண்டனுக்கு போடுகிறேன் நான் ஒரு வணக்கம். இப்ப புருஷனே இல்லாம புள்ள குட்டி வளர்த்தெடுத்த புண்ணியவதி இருந்தா வணக்கம் வணக்கம்.
புருஷை இல்லாமல புல்லு குட்டி முத்தனுக்கு புண்ணியவதிகளுக்கு வணக்கம் வணக்கம்.
பொண்டாட்டி நல்ல பொண்டாட்டி அருமை பொண்டாட்டி நம்ம பொண்டாட்டி பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்கும். ஏன் அடிய
ஏடா வாசிக்கிறானா இழிச்சா போய் மாதிரி வாசிக்கிறேன்னு நினைச்சிட்டியா?
இன்னும் சொல்லவே இல்லடா. ஏன்டா அதுக்குள்ள ஏன் அவசரப்படுற?
நம்ம பொண்டாட்டி எப்படா சொல்ல வச்சு?
அதுல நம்ம பொண்டாட்டி ஆள்ரவுண்டக்கார பார்த்து
இல்ல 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 நம்ம பொண்டாட்டின்றிய இல்ல உனக்கு ஆறு மாசம் எனக்கு ஆறு மாசமா அப்படி இருக்கக்கூடாது.
நம்ம எல்லாத்தையும் தானே சேர்க்கிறாப்புல.
அதனால சொன்னேன் பொண்டாட்டி.
நல்ல பொண்டாட்டி, அருமை பொண்டாட்டி, நம்ம பொண்டாட்டி இருக்கிற வப்பாட்டி வச்சிருக்கு. பெட்டிக்கார அண்ணனுக்கு வணக்கம் வணக்கம்.
இல்லை, அதான் சொன்னேன். இப்ப என்ன சொன்னேன்?
ஏனே
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி இருக்கையில பெட்டிக்காரர் இருக்கையில யார்? நானா? வேற ஆளை சொல்றா.
உங்களை சொல்லுவானா, நீங்க எப்படியா கொஞ்சம் ஒரு புண்ணியவன், ஒரு பெண்களை கூட நிமிந்து பார்க்காத ஆளு ஆறு ஒருவர்னா எங்களது கிடாத்திருக்க மாநகரத்தை கண்டெடுத்த எனது அன்பண்ணா முருகன் அவர்கள் தான்.
ஆ சரி. ம் சரி, அப்புறம் என்ன சொன்ன?
இல்லனே ஒரு பேச்சுக்கு
வேற பெட்டிக்காரா? சரி சரி.
பொண்டாட்டி இருக்கையிலே வப்பாட்டி வச்சிருக்க புண்ணியமாங்கிறத வணக்கம் வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வைத்திருக்கிற புண்ணியவானுக்கு ஒரு வணக்கம் வணக்கம்.
இத்தனை சிறப்புடைய வித்தகத்திலே சிறந்த ஏனைய பேர் வணக்கம் வணக்கம். நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வணக்கமே, இங்க வந்திருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கம்.
எங்க வணக்கமே.
அப்படி போடு மாப்பிள. அப்படி இருந்தா தான் நமக்கு சரியா வரும்.
ஆமா
பெரும் மதிப்பை சார்ந்த நமது தாய்மார்களுக்கும் அண்ணே முருகண்ணே, நம்மளும் எத்தனையோ ஊருக்கு நாடகத்துக்கு வந்திருக்கோம், எத்தனையோ.
சொல்லியா அதியா
ஆனா தமிழ்நாடு முழுவதும் சுத்தி இருக்கோம்.
அது போய் ஆமா.
தமிழ்நாடு முழுவதும் சுத்தினாலும் நம்ம முதல் நாட்டுல மாதிரி இந்த மாதிரி கூட்டத்தை எங்கேயும் பார்க்கல.
ஏன்டா கூட்டம் வந்தா இங்க வரைக்கும் இருக்காங்க பாரு, ஒரு நூறு மீட்டருக்கு அங்கே தள்ளி இருக்காங்க.
இன்னும் எனக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. இன்னும் நாடகம் ஆள் பார்க்க வந்தாத்த என்ன, இன்னும் எல்லாரும் வீட்லயே படுத்து இன்னும் தூங்குனாத்த என்ன, இன்னும் எல்லாரும் எந்திரிச்சு வீட்டுக்கு போனாத்த என்ன, எப்ப வந்து நான் பப்புன்னு உள்ள பவுடர் போட்டனோ நாற்பத்தையாயிரம் செத்துச்சு.
சரி, என்ன வேற என்ன போனா என்ன? சரி,
அதுக்காக நீங்க பாக்குறீங்களோ பார்க்கலையோ, அங்க இருளப்பசாமி பார்த்து கொண்டே இருப்பார்.
அப்ப அவங்க வேலை வாங்குறதெல்லாம் ம்
யார் யார் தொழில யார் யார் என்ன செய்யறான் அப்படின்னு அந்த ஐயன் பார்த்து கொண்டே இருப்பார்.
கண்டிப்பா.
அதனால நாங்க யார் தொழிலும் ஒழிக்க மாட்டோம். இருந்தாலும் இல்லாட்டி நாங்க காலை வரைக்கும் காலு காலில் கத்திக்கிட்டு தான் போய்கிட்டு தான் இருக்கணும்.
சரி சரி.
அது எங்களுடைய உதவி. என்ன மாப்பிள்ள,
ஆ பத்தியா,
உன் பல்ல பார்க்கல போச்சுடா, செட்டு புல்லு கட்டிட்டு வந்திருக்கேன். ம் நமது தாய்மார்களுக்கும் உடன்பெறமா நமது சகோதர சகோதரர்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் நமது இது எதிர்கால இளம் சிங்கங்களுக்கும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு சொல்லக்கூடிய காவல் பொறுப்பு கடமையை செய்வதற்காக இருந்துள்ள நமது காவல்துறை அதிகாரியவர்களுக்கும் அறுபத்தி நான்கு கலைகளிலும் சிறந்த கலையாக கருதப்படும் இந்நாடகத்தை காண வந்திருக்கும் ஏனைய சுற்றுவட்டார கிராமத்தார்களுக்கும் நாடகம் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் வீட்டிலே படுத்துக்கொண்டு காதால் கேட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கும்.
இதுதான் உனக்கு எனக்கும் பிடிக்காதடா.
ஏனே
வந்தவங்களுக்கு முதல் வணக்கம் சொல்லியா, வீட்டில் படுக்கிறதுக்குலாம் இருக்கலாம் வணக்கம்.
அண்ணே முருகண்ணே, இதனாலதான் உனக்கு எனக்கு பிரச்சனையே.
ஆ நான் சொல்றதை கேட்குறியா?
ஏயா இல்ல இப்ப என்ன தவறா சொல்லிட்டானா?
வீட்டில் படுக்கிற ஆளுக்கு எதுக்கா இங்கே வந்தவங்களுக்கு சொல்லு.
வந்தவங்களுக்கு வணக்கம் சொல்லியாச்சு, ஏன் வீட்டுல படுத்தவங்களுக்கு ஏன் வணக்கம் சொல்லக்கூடாதுன்றீங்க? ஏன்னா அந்த தொண்ணூத்தஞ்சு வயசுக்கு மேலே அது ஒரு ஓஏபி கேஸ்.
ஆ
ஓ எப்படின்னா
ரெண்டு ஐநூறுரூவா தாள் ரெண்டு இரநூறுவா தாள் வாங்குறது.
அப்படி சொல்லுங்க.
அவங்களும் வரி பணம் கொடுத்துருப்பாங்க, அவங்களும் காதுல கேட்டுக்கிட்டே படுத்திருப்பாங்க, நடக்க முடியாதவங்க.
சரி. ஆ
அந்த தொண்ணூத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா நம்ம வர முடியாதுல்ல.
ஆமாங்க.
அப்ப அவங்களும் காதுல கேட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
சரி.
இன்னைக்கு வந்திருக்கிற நம்ம பெட்டிக்காரரு எப்படி அமுக்குறாரு நொக்கால.
என்னது? எத நீ வாய கட்ட நான் அமுக்குறேன் வா.
ஏன் நீ வேற இல்ல, பெட்டி எப்படி வாசிக்கிறாரு, இன்னைக்கு வந்திருக்க ஆள் ரவுண்டு எப்படி அடிக்கிறாரு.
அப்படி சொல்லுங்க மாமா. ஆ என்னத்த
என்ன கிட்டி அடிக்க போறேன் அவன்? ஏண்டா
ஏன் மாப்பிள்ள, நான் ஆல்ரவுண்டர் தான் அடிக்க சொன்னேன், உன்னைய கிட்டி அடிக்க சொல்லல.
ஆ
அதெல்லாம் அடிக்க மாட்டேன் அம்மா.
இன்னைக்கு வந்திருக்கு நம்ம தாளக்காரு எப்படி போடுறாரு,
ஆ அந்த பாருங்க. சை.
கூலிச்சாமி. ஆ
அது தாண்டா உனக்கு ரசிகர் மன்றமே இருக்கு.
ஆமா
இந்த தாளத்தை எப்படி போடுறாரு.
அப்படி சொல்லுங்க.
இன்னைக்கு வந்திருக்க டான்ஸ்
ஆ என்னங்க சொல்லுங்க. ஏ இல்லையா உள்ள புழு குடையுதா அந்த பிள்ளைக்கு?
என்னடாச்சு?
அந்த பிள்ளை குறையுதா?
அப்புறம் நீ குடைஞ்ச மாதிரி அடிக்கிறிய.
ஏன்னா நீ வேற.
என்ன வந்துற?
இன்னைக்கு டான்ஸ்
ஆ
ஆ
அரேபியா குதிரையில இருந்து, ஆமா ஆடல் அரசி ஹாப்பினஸ் சுந்தரி எல்லாம் சொல்லலாம்.
அரேபிய குதிரையா? என்னங்க சொல்றீங்க? ஆ ஆமாங்க.
அது அந்த பிள்ளை எப்படி காட்டுது திறமைய அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
எத அப்படி சொல்லுங்க.
இன்னைக்கு வந்திருக்க நம்ம பப்புனு எப்படி ஆட்டுறாரு,
ஆ என்னத்த
என்னம்மா?
மாவாட்டுறேன், நொக்காட்ட அள்ளி கொடு, தோசையை சுட்டு தின்னட்டும்.
நான் நான் தள்ளுறேன்.
அப்படின்னாலே இங்கு சிறப்பான முறையில் வீட்டில் படுத்து கொண்டு காதால கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கும் மற்றும் சிறப்பான முறையில் ஒரு நாடகத்திற்கு காலையில் காடு சென்ற மாலையில் விடுதலை ஏனைய விவசாய பெருங்குடி மக்களுக்கும் நமது கல்லூரி மாணவ மாணவர்களுக்கும் மற்ற சிறப்பான முறையிலே ஒரு நாடகத்திற்கு இப்படித்தான் ஒளி ஒளி அமைக்க வந்த முறையிலே சிறப்பான முறையில் ஒளி அமைத்திருக்கும் எங்களது பாசத்தில் மேலான அன்பு சுபா ரேடியோ ஆடியோசர்களுக்கும் மற்றும் இங்கே பணிபுரிந்த ஆபரேட்டர்களுக்கும் மற்றும் சிறப்பான முறையில் இந்த தமிழ்நாடு முழுவதும் இங்கு யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கும் எங்களது பாசத்துக்குரிய அன்பண்ணா
அருமையா. ஆ Thevar media. Thevar media media.
Thevar media அன்பு யூடியூப் சேனல் அண்ணா அவர்களுக்கும் எங்களை சார்பிலும் எங்களது இந்த நாடக அமைப்பாளர் எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் துணை செயலாளருமான அன்பண்ணா நமதூர் அருகாமுள்ள ஆரகுடியைச் சேர்ந்த கே வல்லரசு அண்ணா அவர் சார்பிலும் எங்களை சார்பிலும் எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சார்பிலும் நன்றி நன்றி கலந்த வணக்கம் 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 ஐயா.
ஆ ஆமாம் சரி,
வணக்கம் சொல்லியாச்சு. இனிமேல் யாருக்கும் சுணக்கமே இருக்கப்படாது.
அது மட்டும் வரக்கூடாதா?
சுணக்கம் இங்க இருந்துச்சா நமக்கெல்லாம் வந்துடும் வணக்கம்.
ஆ
நீங்க எல்லாம் கலகலப்பா இருந்தா தான் நாங்க நாங்க கலகலப்பா இருக்க முடியும். அப்புறம் அதை விட்டுப்புட்டு என்னமோ வப்பாட்டிய பறி கொடுத்தது மாதிரி கன்னத்துல கையை வச்சுட்டு உட்காந்துருக்கப்படாது.
ஆஹா வப்பாட்டிய.
நீங்களும் கலகலப்பா இருக்கணும், நாங்களும் கலகலப்பா இருக்கணும்.
ஆமாங்க.
சரி.
ஏன்னா நாடு ஆரம்பிச்சாச்சு, கூத்துல கோமாளி வந்தாச்சு.
ஆ
கூத்துல கூத்துல தான் நானும் சொன்னேன்.
கூத்துல தான் மாப்பிள்ள வேணாம் மாப்பிள்ள, அதோட நிப்பாட்டிக்கிறோம், அந்தோட நிப்பாட்டிக்கிறோம், கூத்தோட நிப்பாட்டிக்கிறோம், அந்த இதுக்கு வேண்டாம்.
என்ன மாமா? ஏங்க ஏன் ப்ரோ? சரிங்க. சரி சரி சரி.
ஏன்னா நாடு ஆரம்பிச்சாச்சு, கூத்துல கோமாளி வந்தாச்சு.
ஆமாங்க.
எங்க அண்ணன் வல்லரசன் சொன்னாங்க, அடே தம்பி, முதல் நாடு வந்து என் சொந்த ஊர் மதுரா, நான் பிறக்காத ஒரு குறதேன்.
என்னன்னு? ஆமா.
ஆனா நான் ஆரகுடியில பிறந்திருந்தாலும் ஆனா முதல் நாடு வந்து எனக்கு வந்து பிறந்த ஊர் மாதிரி, அதனால இங்க நாடகத்தை கொஞ்சம் வெள்ளத்தில் நடத்தணும் தம்பி அப்படின்னு எங்க அண்ணன் சொல்லி விட்டாங்க.
ஆ பரவாயில்லைங்க.
ஆனா எல்லா ஊர்லயும் எத்தனை மணிக்கு நாடகம் ஆரம்பிப்போம்?
ஆ எத்தனை பத்தரை ஆகுங்க.
பத்தரை பதினோரு மணி கூட ஆயிப்போம்.
ஆமாம்மா.
ஆனா எங்க அண்ணன் வல்லரசன் சொல்லி விட்டதுனால நம்ம முதல் நாட்டுல முதல் முறையாக இன்னைக்கு எத்தனை எத்தனை மணிக்கு நாடகம் ஆரம்பிச்சிருக்கேன்?
ஆ சொல்லிவிட்டனால ஆ முதல் முறையாக எத்தனை மணிக்குங்க?
சரியாக எட்டே முக்காக்கெல்லாம் ஆரம்பிச்சாச்சு.
டேய் இப்படி பாத்தியா கூழு?
என்ன மாப்பிள்ள
என்ன கூழு இப்படி டைம் பார்க்க தெரியாதவன் வந்து அப்படிதான் இருக்கு.
ஏய் வாட்சி பார்த்துருக்கேன், வாட்சியை பாடுறா. இருக்கா இல்லையாடா? அது என்ன ஓ வாட்சி ஆச்சா?
என்னண்ணே வாட்ச் ஓ வாட்சியா இருக்கு போல இருக்குது. அண்ணே நாங்கள் வந்துட்டோம் வெள்ளனத்துலயே, பொன்னாடை ஊத்துறது கொஞ்சம் லேட் ஆயிருச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இருந்தாலும் ஊர் கிராமத்தில் சிறப்பு செஞ்சவங்களுக்கு பொண்ணோட பத்தணும்ல.
ஆனால் ஆனால் சிறப்பு செஞ்சால் தான் அது மக்களுக்கும் சிறப்பு.
ஆ கண்டிப்பா.
நம்ம வரி காசு.
அதனால கொஞ்சம் டயாயிருச்சுன்னு சொல்லி என்னைய உள்ளே போங்க, அடுத்த டான்ஸை பார்க்கணும், அடுத்து அப்புறம் நாரதரை பார்க்கணும், அடுத்து வள்ளியம்மாளை பார்க்கணும்னு சீக்கிரம் போக சொல்லிடாதீங்க.
ம் அந்த பிள்ளை இப்போ தாண்டா, அந்த பிள்ளை இப்போ தாண்டா.
என் கதையை முடிச்சாத்தே அடுத்த ஆள் அனுப்புவேன். அது கொஞ்சம் பொறுமையாக இருந்து ஆனால் நாடகம் சிறப்பாக நடத்துவோம்.
ம்
ஆமா ஆமா.
அப்படினால ஏன்னா நாடகம் ஆரம்பிச்சாச்சு, கூத்து கோமாளியா கோமாளிக்கும் முதல் ரெண்டு வேலை முதல் ஒண்ணு எந்திரிக்க விடாம பார்க்கணுமியா.
என்ன வேலை? எதங்க புரியுதா?
இந்த வந்துட்டு அட ஆளுகளை எந்திரிக்க விடாம பார்க்கணும் என்னுடைய வேலை.
அப்படி சொல்லுங்க மாமா.
சிலதை படுக்க விடாமே பார்க்கணும்.
எதை
அந்த வரத்துக்கு வர எங்க ஆத்தா அப்ப வழிகட்டல நான் வந்ததுமே உன்னை பார்த்துட்டேன். உன் வகுசிய எங்க வர உட்காரு,
இப்படி தூங்குற என்னதான் விளக்கமாத்த எடுத்துட்டு வர போறதுக்காக கவலைப்படாத.
ஏன்டா பார்க்குறவங்களை விரட்டி விட்ட?
படுக்க போது போய்.
இல்ல
இல்லை இல்லை வந்துடுவாங்க வந்துடுவாங்க.
அந்த மாதிரி இவங்களை தூங்க விடாம பார்க்கறது என்னுடைய வேலை.
ஆ
ஆமாங்க.
சில பேர் போடுறோம்னு வந்திருப்பாங்க, அட வெத்தலாவுக்கு போடுறோம்னு சில வந்திருப்பாங்க.
ஏ எத
சில பேர் நாடா பார்க்கணும்னு நாலு பேர் வந்திருப்பாங்க.
ஆ
நாலு பேர் நாடகத்தை தொட்டு விட்டு நல்லா தண்ணி அடிச்சு போட்டு நாலு பேர் குத்து போத்து போக முடியும் வருவாங்க.
ஆத்தாடி.
அது அவங்களால் செஞ்ச உதவி.
ஆமாங்க.
ஆனால் நம்ம முதல் நாட்டில் அப்படி கிடையாது. சில ஊர்கள்லாம் பார்த்தா இப்போ வர வர நாங்கள் நாடக நடிகர்கள்லாம் அதை வண்டியில் வரைய சொல்லுவாங்க, இந்த வந்துட்டாங்க வாரு நாடகக்காரங்க இப்போ தாட்டா வந்திருக்காங்க, ஆமா உக்காளி நீ சோத்த துண்டு நீ எப்போ இவங்க நம்ம நாடகம் ஆரம்பிக்க போறாங்க அப்படின்னு பேசுவாங்க.
ஆ பொழந்துச்சுடா.
ஆனால் நம்ம ஊரில் சிறப்பான மக்கள் வந்ததுமே வாங்கய்யா வந்து சாப்பிடுங்க போ அப்படின்னு சொல்லி சிறப்பான முறையில் எங்களுக்கு உணவளித்த நமது கிராமத்தார்களுக்கு நன்றி. அதோட எங்கள் அப்பா பெரியவர் சித்தப்பு வந்ததுமே எப்போ உங்களுக்கு என்ன என்ன வேணுமோ வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சிறப்பாக எங்களுக்கு உணவளித்த அன்பு கிராமத்தார்களுக்கு நன்றி. நன்றி அந்த தெரிஞ்சு இருந்தாலும் இன்னைக்கு நீங்களே எப்படி இருந்தாலும் யாரை மறந்தாலும் மறக்கலாட்டியும் நமது மாமன்னர் மருதுபாண்டியரை நம்ம மறக்க முடியுமான்றதுனால அந்த காளையார் கோவிலை கட்டிய நமது மாமன்னர் மருதுபாண்டியரை எப்படி புகழை பாடணும் தெரியுமா? எத்தனைய எண்ணம் போல இருக்குது மார் வண்ண கொடி, முதல் நாட்டு கிராமத்திலே பறக்குதுங்க தங்க கொடி. அவர் பத்தரம் ஆத்த தங்கம் மாமன்னர் மருதுபாண்டியர் சிங்கம்.
எத்தனைய எண்ணம் போல இருக்குது ஓர் வண்ண கொடி.
எத்தனைய எண்ணம் போல இருக்குது பார் வண்ண கொடி, முதல்நாட்டு கிராமத்தில பறக்குதுங்க தங்க கொடி.
ஓ
பத்தரம் ஆத்த தங்கம் மாமருதர் சிங்கம்.
அயபத்தரமாத்த மாமன்னர் சிங்கம்.
எங்கள் மருது பாண்டியர் அரிக்குடி முக்குளத்தில் முதுமையாக பிறந்து வந்தார்.
என் தங்கமே
நறுக்குடி முக்கோலத்தில் முதுமையாக பிறந்து வந்தார். மக்களுக்கு மக்களாக மனிதராக காட்சி தந்தார். பத்தரம் ஆத்த தங்கம் எங்கள் மருது பாண்டியர் சிங்கம். அவர் பத்தரம் ஆத்த தங்கம் எங்கள் மருது பாண்டியர் தங்கம்.
எத்தனைய என்ன போல இருக்குது வண்ண கொடி.
ஊருக்கு உழைத்தவரா உண்மையிலே வாழ்ந்தவரா.
எங்கள் மருது மன்னரே.
ஊருக்கு உழைத்தவரா உண்மையிலே வாழ்ந்தவரா. மக்களுக்கு மக்களாக மனிதராக காட்சி தந்தார். பத்தரம் ஆத்த தங்கம் எங்கள் மருது பாண்டியர் சிங்கம். அவர் பத்தரம் ஆத்த தங்கம் எங்கள் மருது பாண்டியர் தங்கம். நாடு போட்டு நல்லா தங்கம் நாமனங்க சொக்க தங்கம்.
எங்க சிங்கமே.
நாடு போட்டு நல்லா தங்கம் நாமனங்க சொக்க தங்கம். மக்களுக்கு மக்களாக மனிதராக காட்சி. பத்தரம் ஆத்த தங்கம் எங்கள் மருது பாண்டியர் சிங்கம். இவர் பத்தரம் ஆத்த தங்கம் எங்கள் மருது பாண்டியர் சிங்கம். என்னடா அப்படி பாடி திரியும் பச்சை கிளிய செல்லம்மா.